வாங்க, நீங்கள் வந்துடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, நமது இருபத்தி ஆறாவது வெளியீடு கண் திருஷ்டி சம்பந்தமாக, கண் திருஷ்டி கவனம் கவனம் அப்படின்ட்டு அந்த ஃபஸ்ட் முதல் பிரதி. இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது இன்றைக்கி சமூகம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு, விழிப்புணர்வு நிறைய இல்லாமல் இருக்குது. மார்க்கம் அதை பற்றி என்ன சொல்லுது அப்படிங்கிறத அறிமுகம். கண் திருஷ்டினா என்ன, லாஜிக்கலாக சைக்காலஜிக்கலாக அந்த கண் திருஷ்டி பற்றின ஒரு பார்வை. அதுக்கப்புறம் கண் திருஷ்டி உண்மைங்கிறத ஹதீஸ், குரான் ஹதீஸில் இமாம்களுடைய அக்குவால்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு கண் திருஷ்டி எப்படிப்பட்ட பாதிப்புகள்லாம் அது ஏற்படுத்தும் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்தது வந்துட்டு கண் திருஷ்டிக்கு உண்டான பரிகாரம். இப்போ கண் திருஷ்டி ஒருத்தருக்கு ஏற்பட்டுருச்சு, என்னென்ன பரிகாரம் செய்ய சொல்லி ம நம்ம தெரிஞ்சது என்ன செய்வோம்னா ஜஸ்ட் ஓதி பார்க்கறது தான். ஆனால் அதுக்கப்புறம் இன்னும் சில பரிகாரங்கள் மார்க்கம் சொல்லுது. அந்த ஓதி பார்க்கறதுல என்னென்ன துவாக்கள் ஓதலாம், அதில் ரொம்ப ஒரு முக்கியமான சில துவாக்கள், அது எந்த கிதாபுகளை வந்திருக்கு அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் கண் திருஷ்டி வராமல் இருக்கணும்னா நம்ம என்னென்ன பேணுதலை வருமுன் காப்போம். கடைசியாக வந்துட்டு நம் மூலம் கண் திருஷ்டி ஏற்பட வேண்டாம், நம்ம மூலியமாக இன்னொருத்தருக்கு கண் திருஷ்டி எதுவும் ஏற்பற்ற வேண்டாம் அப்படின்னா நம்ம அதில் எந்த விதத்தில் பேணுதலை எப்படி இருக்கிறது. கடைசியாக வந்துட்டு கொஞ்சம் திருந்துவோம். இந்த கண் திருஷ்டிக்கு பரிகாரம் பண்ணுறேன்ட்டு சரியத்துக்கு புறம்பான விதத்தான சிறுக்கான விஷயங்களுக்கு போய் மந்திரவாதிகள்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு எப்போ பாரு ஏதாவது ஒரு எலுமிச்சம்பழம் தகடு தம்பரன்றே இருக்கு, அந்த மாதிரி விஷயம்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத கொஞ்சம் திருந்துவோம் அப்படிங்கிற இதெல்லாம் ஏறத்தாழ எல்லாத்தையும் இது பண்ணி போட்டிருக்கோம். வழக்கமாக நாங்கள் ஒரு நாலு ஆலிம்கள் தான் சேர்ந்து செய்கிறோம். மக்கள் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. இதை முதல் பிரதியை வந்துட்டு நம்ம அண்ணன் ரபி கண்ணன் அவர்கள் வெளியிட மஹதரத்துல் காதிரியா காயல்பட்டினம் மஹதரத்துல் காதிரியுடைய உஸ்தாது நம்ம மாப்பிள்ளை புகாரி அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் முதல் பிரதி. வாங்கம்மா. இவர் அண்ணன், இவர் மாப்பிள்ளை, அதனால் எந்திரிச்சு நின்று மரியாதை செய்யணும். அதனால் ரொம்ப சந்தோஷம். இன்ஷா அல்லாஹ் இது வந்துட்டு மொபைல் வெர்ஷனாகவும் நம்ம அனுப்புகிறோம். இது வந்துட்டு நம்ம இது இது எங்கே இதை நம்ம ஆக்சுவலாக வெளியிடலாம்னு நம்மளுக்கு ஆசைப்பட்டு நான் திட்டம் போட்டது ஏர்வாடி தர்கால, ஏர்வாடியிலேருந்து கந்திஷ்டியால் பாதிக்கப்பட்ட நிறைய வருவாங்கன்னு தான் திட்டம் போட்டோம். அது ரமலான் நெருங்குறங்காட்டி தூர பயணங்கள் ரொம்ப கொஞ்சம் வேறு சில வேலைப்பளுக்கள்னாலையும் நம்ம செய்ய முடியலை. அதனால் இன்றைக்கி நம்ம இருந்திருக்கிற இடம் என்ன, மாமனப்பா தர்கா. பழனியிலேருந்து ஒரு பத்து ப பத்து கிலோ பன் பன்னெண்டு கிலோமீட்டர் பதிமூணு பதிமூணு கிலோமீட்ரு பதிமூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற அழகான ஒரு எழில் சூழ்ந்த மலை பிரதேசத்தில், மலை ப அடிவாரம் மாதிரி இருக்கிற இடத்துல இருக்கிற ஒரு டேம் பக்கத்தில் இருக்கிற தர்கா. ரொம்ப காரணமானவங்க. இவங்கள்ட்டையும் இந்த கண் திருஷ்டி சம்மந்தமாக சிகரு கோளாறுக்கெல்லாம் வந்த ஜியாரத்துக்கு வந்தவங்க ரொம்ப கண்கூடான கராமத்து உள்ளவங்க. அவங்க மக்காம எடுத்து இன்ஷா அல்லாஹ் செய்கிறோம். ஆ என்ன மக்களுக்கு இந்த கண் திருஷ்டி இந்த எங்களுக்கு கூட ரொம்ப உதவியாக இருக்கிறவங்க. இந்த நாங்கள் எங்கள் டீம் வந்துட்டு ஹதீஸ்கள் சம்மந்தமான சில விஷயம்லாம் வேலை துரிதமாக வாங்குவோம். எல்லாம் போன வருஷம் தான் பட்டம் வாங்கினாங்க. அதனால் நம்ம அக்கா மகன் ரொம்ப துரிதமான மனிதர். அதனால் அவர் இன்ஷா அல்லாஹ் கண் திருஷ்டி பற்றி சும்மா பேசணும் இல்லையா? ஏ பேசப்பா அது சரி. அவர் இன்னும் படித்து பார்க்கல. படித்து பார்த்து இதை பார்க்குறான் உலமாக்கள் இருந்து இதில் உள்ள குறைகள், ஏன்னா நிறைகள் நிறைய பேர் நேருக்கு நேர் சொல்லிடுவாங்க. குறைகள் வந்துட்டு சொன்னா தான் திருத்த ரொம்ப காலம் தள்ளி போயிருப்போம், தூரமாக பயணம் போயிருப்போம். சின்ன குறையாக இருக்கும், நம்ம கண்ணுக்கு அது பட்டிருக்காது. அப்போ அடடாடா இது தெரியாமல் இவ்வளோ மிஸ்டேக் பண்ணுறமேன்னு தோணும். அப்போ ஆரம்பத்துலேயே யாராவது அந்த குறைகள் எடுத்து காட்டினாங்கன்னா இதில் இது இப்படி மாற்றுங்க, இப்படி மாற்றுங்க, இது செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நம்ம இது பண்ணிக்கிறதுக்கு தான் இருக்கும். ரெண்டாவது வந்துட்டு ஒரு ஒரு தலைப்பு, இது வந்துட்டு நாங்கள் இருபத்தி ஆறாவது தலைப்பு போடுறோம். ஒரு தலைப்பு, இந்த தலைப்பு போடுறதுக்கு நம்ம நோட்டீஸாக போட்டோம்னா ஏறத்தாழ ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கிட்ட செலவாகுது ஒரு ஒரு தலைப்புக்கு. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த நோட்டீஸாக போ நோட்டீஸாக போட்டோம்னா இந்த விழாக்களை நேற்று கூட ஒரு பட்டமளிப்பு விழாவில் தான் வெளியிடலான் இருந்தோம். அது என்னென்னா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கொடுக்கணும். ஆயிரம் நோட்டீஸ் போட்டோம்னா எல்லாம் விழா முடிஞ்சு வரும்போது கீழே எல்லாம் பேப்பராக கிடக்கும். நம்ம ஒரு ஒரு பேப்பரை நாலு ரூபா சும்மா ஜெராக்ஸ் எடுத்து இருந்திருக்கோம். ஜெராக்ஸ் வந்துட்டு நாலு ரூபா. இந்த ஏ ஃபோரில் ஒரு ஒரு ஜெராக்ஸு நாலு ரூபா மொத்தமாக எடுக்கிறப்ப தனித்தனியாக எடுத்தோன்னா இன்னும் கொஞ்சம் காசு அதிகம்தான் ஆகும். அப்போ இந்த பொருளாதாரமும் நாங்கள் வசூலெல்லாம் யார்கிட்டையும் போகலை, செய்யலை, எங்கள் வீட்டுள்ளே இருக்கிறதே சரி. அல்ல எங்கள் பொருளாதாரத்தையும் துவா செய்யணும், துவா செய்யுங்க. இது தேவைப்படுறவங்க இந்த ஏ ஃபோர் ஷீட்டில் தேவைப்படுறவங்க, மொபைல் வெர்ஷன் தேவைப்படுறவங்க இன்ஷால்லா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இதுக்கு முன்பு உண்டான எங்கள் வெளியீடுகள் தேவைப்படுறவங்களும் இன்ஷால்லா தொடர்பு கொள்ளுங்கள். ரபுல் ஆலமீன் எங்களுக்கு உண்டான இல்முலையும் ஈமான்லையும் ஆஃபியத்துலையும் அல்லாஹ் தஆலா நல்லதை தரணும். நாளைக்கு மறுமையில் இதை அறுவடை பண்ணுகிற நசீபாக எங்களுடைய உழைப்பையும் அல்லாஹ் பொருந்திக்கணும்னு எல்லாரும் துவா செய்யுங்க. இன்ஷால்லா துவா ஓதுறோம். ஃபாத்தியா சொல்கிறோம். ஆலிம்ச துவா உதுவா அல் ஃபாத்திஹா. அதுக்கு முன்னாடி அப்படியே மக்காம ஒரு இது அப்படியே காட்டிக்கும், கேமரா எடுத்து மக்காமி இந்த சுற்றி இதை ஒரு எட்டு காட்டிக்கும். இவங்க மாமனப்பா என்று பிரபலியமானவங்க. ரொம்ப சீதேவி, ரொம்ப துல் கராமாத், ரொம்ப பெரிய கராமத் உள்ளவங்க. நம்ம எந்த ஒரு சங்கடமான சூழ்நிலையாக இருந்தாலும் சொல்லதான் சொல்லுவேன் வாக்கில் ஜூரு துசஹிது துன்யா துதக்கிருல் ஆகிறா. நம்ம ஜியாரத்துக்கு வந்தோம்னாலே அது வந்துட்டு நம்மளுக்கு மறுமை சிந்தனையை கொடுக்கும். துனியாவுனுடைய மோகத்தை அது எடுத்துருங்கிறது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கு. இப்போ இந்த பக்கம் நம்மளை காட்டின இந்த மலை பிரதேசம், டேமு, அதனால் யாராவது ஜியாரத்துக்கு வந்தாலும் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அவங்கள்ட்ட வாங்க. அவங்களுடைய பரக்கத்தை கொண்டு யார் யாருக்கெல்லாம் கண் திருஷ்டி இருக்கிறதோ ரப்புல் ஆலமீன் எந்த சிரமமும் இல்லாமல் அதனை விட்டு வெளிவருகிற ஒரு நல்ல நசீபை ரப்புல் ஆலமீன் நம்ம எல்லாத்துக்கும் இன்ஷா அல்லாஹ் தருவானாக. துவா ஒதுக்கிடுவோம். அல் ஃபாத்திஹா. பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس. الحمد لله، الحمد لله، الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
آمين.
لك الحمد ولك الشكر كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك يا الله.
آمين.
اللهم لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك، فلك الحمد ولك الشكر حتى ترضى برحمتك يا أرحم الراحمين.
آمين.
اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من كلامك العزيز.
آمين.
هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة مقبولة مرضية متصلة منا إلى حضرة نبينا سيدنا مولانا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى صحابه البدريين والأحديين والحنينيين والخيبريين والتبوكيين والخندقيين واليرموقيين وسائر الصحابة والتابعين رضوان الله تعالى عليهم أجمعين، ثم إلى جميع الأنبياء والأولياء والعلماء والفقهاء والشهداء والصلحاء والزهداء والصديقين والصالحين، ثم إلى جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات من لدن آدم عليه الصلاة والسلام إلى يوم القيامة، ثم إلى سائر أولياء الله تعالى من مشارق الأرض إلى مغاربها، خصوصا إلى شيخنا ومشايخنا محبوب سبحاني معشوق رحماني قندل النوراني الشيخ السيد محي الدين عبد القادر الجيلاني رضي الله تعالى عنه، ثم إلى من دفن في هذه المقبرة الشريفة وشيخنا مامن رضا رضي الله تعالى عنهم، ثم إلى من دفن في هذه البلدة وفي بلدنا من أولياء الله تعالى يا رب العالمين.
آمين. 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 آمين.
اللهم زد لهم شرفا على شرفهم وفضلا على فضلهم وعزا على عزهم وجاها على جاههم وكرامة على كرامتهم يا رب العالمين.
آمين.
اللهم افض علينا من فيوضاتهم وأكرم- واكرمنا بكراماتهم وامددنا بنور معرفتهم وانصرنا بنصرتهم واحمنا بحمايتهم يا خير الناصرين.
آمين. آمين.
اللهم يسر عسيرنا وسهل أمورنا وعد ديوننا وقض حوائجنا واشف مرضانا بحق هؤلاء الشرفاء الكرماء المقبولين.
آمين.
اللهم إنا نسألك الصحة والعفة وحسن الخلق والرضا بالقدر برحمتك يا أرحم الراحمين. اللهم ارزق لنا حج بيتك المكرم وزيارة النبي سيدنا محمد صلى الله عليه وسلم مرات بعد مرار مع الصحة والعافية والراحة، يسر لنا أسبابها برحمتك يا أرحم الراحمين.
ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب.
ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين.
ஸல்லல்லாஹு ஆமீன்.
والحمد لله رب العالمين.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل. السلام عليكم ورحمة الله وبركاته.